ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.
செய்தி வீச்சின் வணக்கமும் வரவேற்பும் உரியதாகட்டும். முதலில் இலங்கை நிலவரங்களை இன்றைய பதிவில் பார்த்த பின்னர் உலக நிலவரங்களை தொடரலாம். ஈழத்தமிழர்களின் யாழ்குடாவின் அல்லைப்பிட்டி பகுதியில் வாகனம் ஒன்றை நிறுத்தாமல் சென்ற பதின்ம வயதான சந்தேக நபரை அந்த இடத்திலேயே சுட்டுக் கொன்று சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டியதான ஒரு நெஞ்சு நிமிர்வில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவின் காக்கி தரப்புக்கு Colombo இன் புறநகரான பத்திரமுல்ல அங்குரேகொட பகுதியில், அதுவும் தமது முப்படைகளின் பாதுகாப்பு தலைமையக வளாகம் இருக்கும் இடத்துக்கு அருகில் ஒரு சட்டவாளரையும் அவரது மனைவியையும் சுட்டுக் கொன்ற டி ஐம்பத்தி ஆறு ரக ஆயுத கொலையாளிகளை மட்டும் குறிபார்த்து சுட்டுக் கொள்ள முடியவில்லை. எனினும் ஒரு பரபரப்பான திரைப்பட பாணியில் நேற்று மாலை ஐந்து மணியளவில் நெஞ்சை சில்லிட வைக்கும் வகையில் இந்த கொலைகள் இடம்பெற்றன. இந்த கொலைகளை செய்த சூத்திரதாரிகளை தேடி தற்போது பத்து காவல்துறை குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தீவிரமான தேடுதல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு தரப்பால் குறிப்பிடப்படுகின்றது. இவ்வளவுக்கும் நாளை டி இருபது உலகக்கிண்ண துடுப்பாட்ட போட்டியில் இந்திய பாகிஸ்தான் ஆகிய இரண்டு சகோதர அணு ஆயுத எதிரி நாடுகளும் ராஜதந்திர கொதிநிலையின் பின்னணியில் Colombo இன் ஆடுகளத்தில் ஆடிக்கொள்வதால் Colombo இல் கடும் பாதுகாப்பு நடைமுறைகள் புழக்கத்துக்கு வந்துள்ள நிலையில்தான் இந்த சம்பவம் வந்துள்ளது. ஸ்ரீலங்காவின் புதிய பாதுகாப்பு தலைமையகம் அமைந்துள்ள இந்த இடத்தில் செல்வந்தர்கள் மற்றும் உயரடுக்கு முகங்கள் ஆடம்பர பொருட்களை கொள்வனவு செய்யும் விற்பனை நிலையம் ஒன்று இருக்கின்றது. அந்த நிலையத்துக்கு அருகில்தான் இந்த திகில் கொலை சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் நாற்பத்தி ஆறு வயதான புத்திக்க மல்லவராட்சி என்ற சட்டவாளரும் நாற்பத்தி ஒரு வயதான அவரது மனைவியான நிலான்சாவும் அந்த இடத்திலேயே தமது டொயோட்டா யாரிஸ் ரக வாகனத்துக்குள் கொல்லப்பட்டனர். வெள்ளி நிற ப்ளூபேர்ட் ரக வாகனத்தில் சென்ற இரண்டு ஆயுததாரிகள் தமது இலக்குக்காக காத்திருந்து தமது இலக்குக்குரிய வாகனம் அதன் தரிப்பிடத்திலிருந்து வெளியேறும் போது தமது வாகனத்திலிருந்து விரைவாக இறங்கி துப்பாக்கிகளுடன் அந்த வாகனத்தை நோக்கி சென்று அதில் பயணித்த சட்டவாளரையும் அவரது மனைவியையும் இருவருமே சுட்டுக் கொன்றிருக்கின்றார்கள். ஒருவர் வழக்கறிஞரை குறிவைக்க மற்றவர் தனது கையில் இருந்த ஆயுதத்தால் அவரது மனைவியை நோக்கி சுடுவது சிசிடிவி எனப்படும் கண்காணிப்பு பதிவு கருவிகளில் தெரிகிறது.
இருவருமே தம்மிடம் இருந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளால் பத்து முறை சுட்டுவிட்டு மறைந்துவிட்டனர். இந்த திகிலான கொலையும் ஸ்ரீலங்காவின் பிரபல பாதாள கிங் பின் முகமான கரந்தனிய சுத்தா ஆகிய பாசிந்து மதுசங்கவுடன் தொடர்புடைய ஒரு சம்பவமாகவே கருதப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் பாதாள உலகில் கரந்தனிய சுத்தா வலையமைப்பு குறித்த செய்திகளுக்கு பஞ்சமிராது. அது ஒரு குரூரமான வலையமைப்பு. அத்துடன் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் வணிகத்தில் கோலோச்சும் ஒரு குழு. அரசியல் தொடர்பு கொண்ட கரந்தனியா சுத்தாவின் பாதாள குழுவுக்கும் எதிர்குழுக்களுக்கும் இடையில் மாறி மாறி போட்டுத்தள்ளுதல்கள் இடம்பெறுவது ஸ்ரீலங்காவின் ஊடகங்களில் அவ்வப்போது வெளிப்படும் செய்திகளாகவும் இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். கடந்த வருட இறுதியில் தென்னிலங்கையின் அம்பலாங்கொடை தேவாலய குழுவின் தலைவராக இருந்த கரந்தனிய சுத்தாவின் மைத்துனர் போட்டி பாதாள உலக குழுவான மாதுர இசுருவால் கொல்லப்பட்டிருந்தார். கரந்தனிய சுத்தா கும்பல் தனது தந்தையை கொன்றதால் அதற்கு பழிவாங்கும் செயலாக இந்த கொலையை தான் செய்ததாக மாதுர இசுரு சொல்லிக் கொண்டார். இந்த கரந்தனிய சுத்தா கும்பலில் கருணாகுழுவில் முன்னர் இருந்தவர்களும் உள்ளனர். அதாவது முன்னாள் போராளிகள் என ஸ்ரீலங்கா ஊடகங்கள் விழிக்கும் வகையில் இவர்களின் பிரசன்னம் இந்த குழுவில் இருக்கின்றது. அதேபோல ஸ்ரீலங்கா படைத்துறையில் இருந்து தப்பியோடிய முகங்களும் உள்ளனர். அந்த வகையில் கரந்தனியா சுத்தா குழுவுக்கு கூலி கொலை ஒன்றை செய்ய தயாராக இருந்த வாழைச்சேனையைச் சேர்ந்த முப்பது வயதுக்கார முன்னாள் போராளியொருவர் கடந்த டிசம்பரில் துப்பாக்கியுடன் தென்னிலங்கையில் கைதான விடயம் ஏற்கனவே செய்தி வீச்சில் வழங்கப்பட்ட ஒரு விடயம். இதேபோல கடந்த மாதம் மினுவாங்கொட பகுதியில் டி ஐம்பத்தி ஆறு ரக ரவைக்கூடுகளுடன் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முன்னாள் கேப்டன் தர அதிகாரியும் கரந்தனியா சுத்தா கும்பலில் ஒருவராக அடையாளப்படுத்தப்பட்டார். இந்த முன்னாள் ஆர்மி கேப்டன் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு மீண்டும் திரும்பும் பாதாள முகங்களை கரந்தனியா சுத்தாவின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு சென்று பாதுகாப்புடன் வெளியே அழைத்து வரும் நடவடிக்கையுடன் தொடர்புடையவராகவும் விசாரணைகளில் அடையாளப்படுத்தப்பட்டார். கரந்தனியா சுத்தா கும்பலுக்கு முன்னைய ஆட்சியாளர்களின் அரசியல் மற்றும் இராணுவ தொடர்புகள் இருப்பது விசாரணைகளில் அம்பலப்பட்ட ஒரு விடயம். நேற்று சுட்டுக் கொல்லப்பட்ட சட்டவாளர் கூட ஏற்கனவே கரந்தனியா சுத்தாவுக்கு சட்டவாளராக இருந்த நிலையில் தனது தரப்பு சட்டவாளர் தனது எதிர்த்தரப்பு பாதாள உலகத்துடன் தொடர்புகளை வைத்திருப்பதான ஐயத்தில் தான் நேற்று இந்த போட்டுத்தள்ளல் இடம்பெற்றதாக ஸ்ரீலங்கா சிஐடியினர் கருதுகின்றார்கள். அதாவது கரந்தனியா சுத்தா குழு இந்த சட்டவாளர் போட்டி பாதாள உலக குழுவின் கிங் பின்னாக கருதப்படும் லொகுப்பாட்டிக்கு இரகசியமான சில தகவல்களை வழங்கியதான ஐயத்தில் தான் நேற்றைய கொலைகள் இடம்பெற்றுள்ளதாக தெரிகின்றது. வாளெடுத்தவன் வாளால் மடிவது போல ஒரு காலத்தில் தனக்கு சட்டவாளராக இருந்த ஒருவர் போட்டிக்குழுவின் ஸ்லீப்பர் செல்லாக இருக்கக்கூடும் என்ற ஐயத்தில் இந்த போட்டுத்தள்ளல் நேற்று இடம்பெற்றதாக தெரிகிறது.
பாதாள உலக முகங்கள் அள்ளி வழங்கும் பணத்துக்காக அவர்களுக்காக இன்றும் பல சட்டவாளர்கள் பணியில் இல்லையென்றால் சேவையில் இருப்பது மறைபொருளான விடயமல்ல. ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு தலைமையகத்துக்கு அண்மையில் சட்டவாளர் ஒருவர் தனது மனைவியுடன் சுட்டுக் கொல்லப்பட்டமை நாட்டின் சட்டத்தின் ஆட்சிக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்திக் கொள்வதாக ஸ்ரீலங்காவின் சட்டவாளர் சங்கம் உடனடியாகவே அலறி அடித்து ஒரு அறிக்கையிடலை வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் மட்டுமல்ல, அல்லைப்பிட்டியில் பலியானவர் மீது கால்நடை திருட்டு உட்பட்ட சில சட்டவிரோத சம்பவங்கள் குறித்த ஐயங்கள் இருந்தாலும் அவரையும் மரண தண்டனை பாணியில் ஸ்ரீலங்கா காவல்துறை சுட்டுக் கொன்றதும் சட்டத்தின் ஆட்சிக்குரிய கடுமையான ஒரு அச்சுறுத்தல் நிலைதான். எனினும் கொல்லப்பட்டவர் தமது சங்கத்தின் உறுப்புரிமையை கொண்ட ஒரு சட்டவாளர் என்பதால் ஸ்ரீலங்காவின் சட்டவாளர்கள் சங்கம் சட்டத்தின் ஆட்சி குறித்து இந்த கொலை இடம்பெற்ற உடனேயே அலறி அடித்திருக்கிறது. அவ்வளவுதான். தென்னிலங்கையில் இடம்பெற்ற இந்த திகில் கொலையுடன் தமிழர் தாயக விடயங்களுக்கு சற்று திரும்பிக் கொண்டால் இன்று பிப்ரவரி பதினான்கு ஆகிய வேலண்டைன் டே ஆகிய காதலர் தினத்தில் தமிழரசு கட்சியில் ஸ்ரீதரனுக்குரிய ஒரு ஆதரவு காதல் நிலையும் அதேபோல ஸ்ரீதரனுக்குரிய ஆதரவு காதல் நிலையை முறியடிப்பதற்கு சுமந்திரனுக்குரிய ஆதரவு காதலாளர்கள் நடத்திய நகர்வுகளும் அம்பலப்பட்டன. ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவி சுமந்திர வியூகத்தால் பறிக்கப்பட்டு சாணக்கியனிடம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த நகர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை கிளிநொச்சி கூட்டுறவு சங்க மண்டபத்தில் ஒரு ஒன்று கூடல் இடம்பெற்றது. கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதிவான செய்தி வீச்சில் ஸ்ரீதரனின் இந்த ஆதரவு போராட்டம் குறித்தோ ஒரு எதிர்வு கூறல் சொல்லப்பட்டிருந்தது. ஸ்ரீதரன் மீதான சுமந்திரனின் அரசியல் பசூக்கா அடிகள் என்ற தலைப்பில் அன்று வெளியான செய்தி வீச்சில் இவ்வாறாக ஒரு ஸ்ரீதரன் ஆதரவு போராட்டம் கிளிநொச்சியில் நடத்தப்படுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுவது குறித்து சொல்லப்பட்டிருந்தது. அன்றைய பதிவில் தமிழரசு கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர்களில் பெரும்பான்மையான வகிபாகம் சுமந்திரனின் பிடியில் இருப்பதால் தன்னை நோக்கி கட்டப்படும் இந்த சுமந்திர வளையத்தை ஸ்ரீதரன் எவ்வாறு உடைக்கப் போகின்றார் என்பது குறித்தும் ஒரு வினா தொடுக்கப்பட்ட நிலையில் நேற்று இந்த ஒன்று கூடலுக்கான அழைப்புகளை சமூக வலைத்தள பக்கங்களில் காண முடிந்தது. இவ்வாறாக ஸ்ரீதரனுக்காக நீதி கோரும் இந்த ஒன்று கூடலுக்கு சமூக வலைத்தளங்களில் அழைப்பு விடுக்கப்பட்ட அதே சமகாலத்தில் சுமந்திரனின் ஆதரவாளர்களால் ஒட்டப்பட்டதாக கூறப்படும் இராணுவ மயமாக்கலுக்கு துணை போகாதே என்ற மொட்டையான ஒரே ஒரு வசனத்தை மட்டும் கொண்ட சுவரொட்டிகளும் ஆங்காங்கே கிளிநொச்சியில் ஒட்டப்பட்டிருந்தன. இதுவும் நேற்று நடந்தது. இன்றைய ஸ்ரீதரன் ஆதரவு ஒன்று கூடலில் பங்கெடுப்பவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுக்கும் வகையில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் சுமந்திரனின் அறிவிப்பும் வெளியானது. இந்த நிலையில் இன்று காலை ஆரம்பமான இந்த ஒன்று கூடலில் தமிழரசின் முகங்கள் எவரையுமே அதிகம் காண முடியவில்லை. சுமந்திரன் எதிர்ப்பு முகங்களில் ஒன்றாக கருதப்படும் வைத்தியர் சிவமோகன் மாத்திரம் இந்த ஒன்று கூடலில் பங்கெடுத்ததை காண முடிந்தது.
சுமந்திரன் இந்த ஒன்று கூடல் குறித்து மறைமுகமாக விடுத்த எச்சரிக்கையில் கட்சியின் தீர்மானங்களையும் முடிவுகளையும் பகிரங்கமான வெளியில் விமர்சித்துக் கொள்பவர்கள் மற்றும் தவறாக பரப்புரை செய்பவர்களுக்கு எதிராக கட்சி ரீதியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு கடுமையான எச்சரிக்கை தொனி இருந்தது. ஏதோ ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டம்தான் குட்டி போட்டு விட்டதோ என எண்ணும் அடிப்படையில் இந்த சுமந்திர விதிகள் தமிழரசு கட்சியின் சார்பில் வந்தன. ஸ்ரீதரனை அடுத்து தமிழரசின் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீநேசனுக்கும் சுமந்திரன் கடும் நடவடிக்கையை எடுக்கக்கூடும் என்ற ஊகங்கள் உள்ள நிலையில் ஸ்ரீநேசனுக்கும் மறைமுகமான ஒரு எச்சரிக்கை விடுத்து சுமந்திரனின் எச்சரிக்கை கடிதம் பறந்ததாக குறிப்பிடப்படும் நிலையில் அவரது புதிய எச்சரிக்கை வந்தது. இதற்கிடையே தமிழ் தேசிய அரசியல் போர்வையில் உள்ள சில அரசியல்வாதிகளுக்கு இப்போது தம்மை விமர்சிக்க தலைப்படும் ஊடகங்களுக்கு எதிரான ஒரு கடுமையான ஒவ்வாமை வியாதி வந்திருப்பது தெரிகின்றது. இதனால் இதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற கோதாவில் வெளிநாடுகளில் இருந்து கொண்டும் ஊடகர்கள் தம்மை விமர்சிக்க கூடாது என்பதற்காக ஸ்ரீலங்காவின் இணைய வழி பாதுகாப்பு சட்ட வர பிரசாசங்களுக்கு பின்னால் இவ்வாறானவர்கள் ஒளிந்து கொள்ள தலைப்படுவது தெரிகிறது. ஆனால் ஸ்ரீலங்காவின் இணையவழி பாதுகாப்பு சட்டங்கள் கடுமையானவை என மேற்குலக நாடுகள் கருதுகின்றன. குறிப்பாக மனித உரிமை அமைப்புகள் கருதுகின்றன. இந்த சட்டங்கள் கடுமையானவை என இதே தேசியவாதிகள் ஒரு புறத்தே மேற்குலக நாடுகளுக்கு ஓலமிட்டபடிதான் மறுபுறத்தே தம்மீதான விமர்சனங்களை தடுக்க அதே சட்டத்தை துணைக்கு அழைக்கும் சாணங்கிய தனங்களையும் கொண்டிருக்கின்றார்கள். இது படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில் என்பதாகின்றது. இலங்கையில் இருந்து தமிழ் தேசிய அரசியலுக்காக மேற்குலக நாடுகளுக்கு கோட் சூட் போட்டுக்கொண்டு வந்து சுற்றினால் மட்டும் போதாது, மேற்குலக நாடுகளில் அனைத்து புனிதங்களையும் விமர்சித்துக் கொள்ளும் அளவுக்கு அந்தந்த நாடுகளின் ஊடக வெளிப்படைத்தன்மை இயங்குவதையும் இவர்கள் அவதானித்துக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் தமிழரசின் சுமந்திரங்களும் சாணக்கியங்களும் ராஜகோபுர தலைவர் ஆசை செல்வங்களும் இவ்வாறாக தம்மை விமர்சிக்கும் ஊடகர்களுக்கு எதிராக தமது சகட்டு மேனி சவடால்களை விடுப்பதையும் இதே தமிழினம் எதிர்நோக்கத்தான் வேண்டும். அனைத்துலக மனித உரிமை அமைப்புகளே கடுமையாக ஸ்ரீலங்காவின் இணைய வழி சட்டத்தை விமர்சிக்கும் நிலையில் அதே இணைய வழி சட்டத்துக்குள் தஞ்சம் பூந்து கொண்டு கருடா சௌக்கியமா என இவர்கள் வினவுவதும் க கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கல்லறிய தலைப்படுவதும் இவர்களின் முரண்நிலைகளை அம்பலப்படுத்த தலைப்படுகின்றன. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை, குறிப்பாக பிரான்ஸ் நிலவரத்தை நோக்கிக் கொண்டால், பிரான்சில் உல்லாச பயணிகள் தலைநகர் பாரிஸில் அதிகமாக கூடும் இடங்களில் ஒன்றாக கருதப்படும் ஆக்து ட்ரியம்ப் எனப்படும் முகமரியா வீரர்களின் நினைவிடத்தில் நேற்று மாலை கத்தி குத்து தாக்குதலை நடத்த முயன்ற இஸ்லாமிய அடிப்படைவாதியாக கருதப்படும் நாற்பத்தி எட்டு வயதான இப்ராஹிம் என்பவர் பாதுகாப்பு தரப்பால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டின் இறுதியில் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு அதன் பின்னர் கண்காணிப்பில் இருந்த இவர் ஏற்கனவே பெல்ஜியத்தில் காவல்துறை அதிகாரிகளை கொல்ல முயன்ற குற்றத்தில் தண்டனை பெற்றவர். இந்த தாக்குதலை நடத்த முன்னர் குறித்த நபர் பிரெஞ்சு காவல்துறையினருக்கு அழைப்பு எடுத்து காபிர்களால் கொல்லப்பட்ட பெண்கள் மற்றும் சிறார்களுக்காக தான் பழிவாங்கல் நகர்வு ஒன்றை செய்ய விரும்புவதான ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். இவரது இந்த எச்சரிக்கை செய்தியை அடுத்து உஷாரடைந்த காவல்துறையினர் அவரது தொலைபேசி மூலம் அவர் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டனர். அந்த நபர் அந்த வேளை ஆக்திட்ரியோம் எனப்படும் முகமரியா வீரர்களின் நினைவு இடத்தில் அறிந்து கொண்டதை காவல்துறையினர் தெரிந்து கொண்டதாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் குறித்த நபர் இந்த நினைவிடத்தில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை கத்தியால் குத்த முனைந்த போது பாதுகாப்பு படையினர் திருப்பி பதிலடி தாக்குதலை நடத்தியதில் அவர் காயமடைந்தார். ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் அவர் மரணமடைந்தார். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் பெல்ஜியத்தில் இஸ்லாமிய பாணி புர்கா அடைக்கு தடை விதிக்கப்பட்ட பின்னர் அதனை எதிர்க்கும் வகையில் பெல்ஜியத்தின் இரண்டு காவல்துறை அதிகாரிகளை இவர் கத்தியால் குத்தியதால் அவருக்கு பதினேழு ஆண்டுகால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த தண்டனையின் முடிவில் அவர் மீண்டும் பிரான்சுக்கு திரும்பி இந்த தாக்குதலை செய்ய முயன்று இறுதியில் பலியாகி இருக்கின்றார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.